ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்பவே ஹெல்த்தியான பிரண்டையை வச்சு ஒரு துவையல் ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம சேனலில் பிரண்டை பொடி, பிரண்டை ஊறுகாலாம் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேன். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணுங்கள் டைம் கிடைக்கும் பொழுது. இன்றைக்கி நம்ம அந்த துவையலுக்கு தேவையான வெங்காயம், பூண்டு எல்லாமே எடுத்து வச்சுருக்கோம். பிரண்டையை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம வீட்டிலே தான் இந்த பிரண்டை நம்ம வளர்த்து இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதில் பாதி தான் நான் துவையலுக்கு எடுத்துக்க போகிறேன். அந்த நரம்பு இதெல்லாம் நான் எடுத்து வச்சுருக்கேன். அதுவும் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்றதையும் பிரண்டை ஊறுகால நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவில் போய் செக் பண்ணி பாருங்கள் டைம் கிடைக்கும் பொழுது. இப்போ வந்து இந்த பாதியை வந்து பொடிக்கும் பாதியை வந்து துவையலுக்கும் நான் எடுத்து வச்சுருக்கேன். ரொம்பவே ஹெல்த்தியான துவையல் இது. நீங்கள் பத்து பதினஞ்சு நாள் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். நம்ம தேங்காய் சேர்க்காம தான் அரைக்க போகிறோம். இப்போ நான் பாதி தான் எடுத்திருக்கேன், மீதியை வந்து பொடிக்கு ரெடி பண்ணிப்பேன். இப்போ இந்த பிரண்டையை நல்லெண்ணெய் சேர்த்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா அந்த கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்குங்க. பிரண்டையை நல்லா வந்து அந்த நரம்பு அந்த நடு கணுவில் வந்து நீங்கள் கட் பண்ணிங்கன்னா நரம்பு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பொறுமையாக லோ ஃப்ளேமில் இந்த மாதிரி வதக்குனிங்கன்னா இந்த மாதிரி நிறம் மாதிரி வந்துடும். இதை வந்து ஒரு பாத்திரத்தில் தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ அதே வாணல்லே இருக்கிற எண்ணெயிலேயே ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கருப்பு உளுந்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் வந்து வெள்ளை உளுந்து இருந்தாலும் எடுத்துக்கலாம். கூடவே ஒரு ஏழுலேருந்து எட்டு காஞ்ச மிளகாய் எடுத்துக்கோங்க. காரத்துக்கு உங்கள் வீட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வறுத்துட்டு கொஞ்சம் பாதி வறுப்பட்ட உடனே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள் எடுத்திருக்கேன். நீங்கள் கருப்பு எள் இருந்தாலும் பயன்படுத்தலாம். இந்த எள்ளு வந்து நல்லா ப வந்து வெடித்து பொரிஞ்சு வந்த பிறகு நீங்கள் கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவுக்கு இல்லை அரை கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு நான் உரித்து வச்சுருக்கேன், அதையும் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் வந்து நல்லா அந்த பளபளன்னு ஆகும் இல்லையா, அந்த அளவுக்கு நல்லா வதக்குங்க. கூடவே வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க. இது மூணுத்தையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி பளபளன்னு ஆகி வதங்குற அளவுக்கு வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை எல்லாத்தையும் ஆறுனதுக்கப்புறம் உப்பு சேர்த்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்துட்டு திருப்பி நம்ம வந்து வதக்க போகிறோம் எண்ணெயில். இப்போ அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் நான் நல்லெண்ணெய் நல்லா தாராளமாகவே விட்டுக்கிறேன். விட்டுட்டு ஒரு டீஸ்பூன் கடுகு, கூடவே வந்து பெருங்காயம் தாளிக்க போகிறோம். இப்போ இந்த வ வதக்கி நம்ம அரைச்சது இப்படி தான் இருக்கும். கடுகு பொரிஞ்சதும் ஒரு அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் தாளிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த அரைச்சதை இதில் சேர்த்துடலாம். இந்த துவையில இந்த மாதிரி எண்ணெயில் நல்லா வதக்கி சுருண்டு வந்ததுக்கப்புறம் எடுத்து வச்சிங்கன்னா நாள்பட்டு யூஸ் பண்ணும்பொழுது நல்லாயிருக்கும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. வெளியில் வச்சிங்கன்னா வீணாயிடும். கால் வலி கை வலிக்கெலாம் இந்த பிரண்டை துவையலை அடிக்கடி சாப்பிட்டுட்டு வாங்க. சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்லாம், இட்லி தோசைக்கும் தொட்டு சாப்பிட்லாம். பசியை கூட நல்லாவே தூண்டும். இது அஜீரண கோளாறுக்குமே ரொம்பவே நல்லது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள்.